youtubemonetization பற்றி தெரியாமல் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்படி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதை எப்படி மானிட்டைஸ் பண்ணுறது, youtubealgorithm எப்படி செயல்படுறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து நிறையா யூடியூப் சேனல்ஸில் நிறையா பேர் வந்து ப்ரொமோட் பண்ணுறத நம்ம பார்க்க முடியுது. இது எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே என்ட்ராகி நம்மக்கிட்ட சப்போர்ட் கேட்டு நம்ம அவங்களுடைய ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்கள மேலே கொண்டு போய் வச்சா, மேலே போன அவங்க பின்னாடி திரும்பி பார்த்து கீழே நிற்கிற நம்மளை பார்த்து, நான் மேலே வந்துட்டேன், நீ எப்படி மேலே வர்றதுங்கிறத நான் சொல்லித்தர்றேன், எனக்கு இவ்வளோ பணம் கட்டு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. நீங்கள் மேலே போகிறதுக்கு எப்படி நாங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்தோமோ அப்படி எங்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி இது ஃப்ரீயாக கிடச்சிச்சோ அது மாதிரி நீங்கள் எங்களுக்கும் ஃப்ரீயாக தான் சொல்லித்தரணுமே தவிர்த்து இதை ஒரு சான்ஸாக பயன்படுத்திட்டு கல்லா கட்டணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, என்ன ரங்கா இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. ஸோ இந்த youtubemonetization பற்றியும் youtubealgorithm பற்றியும் ஒரு ப்ரீஃப் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.